இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல வடிவேலு ஒரு டைலாக் சொல்லுவாரு, நீர் ஒரு மங்குனி அமைச்சர் என்பதை மணிக்கு ஒரு முறை நிரூபித்து காட்டுகிறாய் அப்படின்னு சொல்லி. அதே போலதான் நீங்க ஒரு ரீல்ஸ் அமைச்சர் அப்படின்னு சொல்லி நம்ம ரயில்வே துறை அமைச்சரான ashwini vaishnaw அவர்கள் தினம் தினம் நிரூபிச்சு காட்டிக்கிட்டே இருக்கிறாரு. துண்டாடி கிடக்கிற ரயில்வே துறையை கண்டுக்காம தினம் தினமா விதவிதமான ரீல்ஸை ஷேர் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த வகையில அண்மையில ஒரு அதிர்ச்சிகரமான வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குது, பலருடைய கண்டனங்களையும் வாங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா மருத்துவர்கள் மத்தியில பெருத்த கோபத்தை உண்டு பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவர் டெடிகேட்டட் indian railways டீம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை பகிர்ந்திருக்கிறாரு. அந்த வீடியோவில் கண் முழிச்சிட்டு இருக்கிற ஒரு முதியவருக்கு ரயில் இருக்கிற டிடி போய் சிபிஆர் பண்ணியிருக்கிறாரு. அதாவது நமக்கு தெரியும் இல்லையா, நெஞ்சு மேல கை வச்சு அழுத்துவாங்க. ஸோ அதை அவர் பண்ணியிருக்கிறாரு. அந்த வீடியோவை தான் இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. சரி, நல்ல விஷயம் தானப்பா, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா அங்கதான் பெரிய ஆபத்தே இருக்குது. அதாவது சிபிஆர் அப்படின்னு சொல்லப்படுகிற அவசர கால நடவடிக்கை அப்படிங்கிறது யாராவது ஒருத்தர் அன்கான்சியஸாவோ இல்ல அவங்களால செயல்பட முடியல அப்படின்ற காரணத்துக்காக மட்டும்தான் இப்படி சிபிஆர் பண்ணுவாங்க. ஆனா அந்த வீடியோவில் பார்க்கும்போது நமக்கு தெல்ல தெளிவா தெரியுது, அந்த முதியவர் நல்ல கான்சியஸோட இருக்கிறாரு, கையை அசைச்சு பேசவும் முற்படுறாரு. ஆனா அதையும் பொருட்படுத்தாம அந்த முதியவர் நெஞ்சு மேல கை வச்சு அழுத்திட்டு இருக்கிறாரு. இது மிகவும் ஆபத்தானது அப்படின்னு சொல்லி தான் டாக்டர்கள் எல்லாரும் கண்டனத்தை சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோவை ரயில்வே துறை அமைச்சரான ashwini vaishnaw அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பகிர்ந்திருந்தாரு. ஆனா இந்தியன் ரயில்வேஸான அபிஷியல் ட்விட்டர் அக்கௌண்ட்ல இந்த வீடியோவானது சனிக்கிழமை நைட்டே ஷேர் பண்ணப்பட்டுருச்சு. அப்போல இருந்தே எதிர்ப்புகள் பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பலரும் டெலீட் பண்ண சொல்லி கேட்கறாங்க. இது தவறான முன்னுதாரணமா அமையக்கூடும், பலருக்கு தப்பான விஷயத்த சொல்ற மாதிரி இது அமையுது அப்படின்னு சொல்லி இதை டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மருத்துவர்களே சொல்லிட்டு இருக்கும்போது ஆனா அந்த ட்விட்டர் அக்கௌண்ட்டும் கண்டுக்கல. அடுத்து அதுக்கு அடுத்த நாள் ரயில்வே துறை அமைச்சர் இந்த வீடியோவை பெருமையா வேற ஷேர் பண்றாரு. இது எல்லாம் பார்த்துட்டு தான் யாரு எப்படி போனாலும் சரி நமக்கு ரீல் போறதுதானே முக்கியம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதை தாண்டி இவருக்கு மருத்துவத்தை பத்தி தெரியாது, இந்த சிபிஆரை எப்படி கண்டக்ட் பண்ணணும்னு தெரியாது, எந்த நேரத்துல யாருக்கு பண்ணணும் அப்படின்றது தெரியாது. இதையெல்லாம் தெரியாம அவர் டெடிகேட்டட் டீம் வேற பகிர்ந்துக்கிறாரு. யாராவது இவருக்கு சொல்லி கொடுங்க, இல்ல அட்லீஸ்ட் வீடியோ போடுறாங்கல்ல அந்த பிஆர் டீமாவது இவருக்கு கூகுள் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் டாக்டர்கள் தரப்புல இருந்து பார்க்கும்போது ரொம்ப கொந்தளிச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை பத்தி இதயவியல் மருத்துவரான டாக்டர் ஷாரிக் ஷமீம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரு முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. சோ ஒரு பர்சன் முழிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு சிபிஆர் பண்ணக்கூடாது, அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாலுமே சிபிஆர் பண்ணக்கூடாது, கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தவறா வழி நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பகிரக்கூடாது அப்படின்னு பகிரங்கமா சொல்லியிருக்காரு. மேலும் இப்படி இவர் பண்றதுக்கு காரணமா என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த முதியவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அதனாலதான் இவர் பண்ணாரு அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா டாக்டர்கள் இதை முழு முற்றிலுமா மறுக்கிறாங்க. சிபிஆரை கான்சியஸா இருக்கும் போதும் பயன்படுத்தக்கூடாது, அதே சமயம் ஹார்ட் அட்டாக் வந்துட்டாலுமே இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், அவர் கையசைச்சு பேச முற்படுறாரு. பக்கத்துல இருக்கிறவங்க அவருக்கு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டிஷனை கேக்குறாங்க. ஆனா அந்த டிடி என்ன பண்றாருன்னா இதையெல்லாம் கேட்காம அவருடைய நெஞ்ச அழுத்தி வாயோட வாய் வச்சு ஊதிட்டு இருக்கிறாரு. ஆக இந்த முறையற்ற மருத்துவ செயல்பாடு அப்படிங்கிறது வன்மையா கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி எதிர்ப்புகளை சொல்லிட்டு வராங்க. மேலும் முதல்ல டிக்கெட் எக்ஸாமினர் போயிட்டு இப்படி சிபிஆர் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கிறாங்க. அவரு அவருடைய வேலையை பார்க்காம அவருக்கு முற்றிலும் சம்பந்தமே இல்லாம மருத்துவ செயல்பாட்டுல ஈடுபடுறாரு. எழுபது வயது முதியவர்னு சொல்றாங்க.
அவர் கான்சியஸா இருக்கும்போது அவர் நெஞ்சு மேல கை வச்சு அமுக்கும் போது அவருக்கு இன்னுமே மூச்சு திணறல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குது. ஸோ இந்த செயலை செஞ்சதே முழு முற்றிலுமான தப்பு. அதை பெருமையா வேற நீங்க ஷேர் பண்றீங்களா, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ பல்வேறு டாக்டர்களும் இதை பத்தி போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோவை கண்டிப்பா டெலிட் பண்ணுங்க, தயவு செஞ்சு டெலிட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ashwini vaishnaw அவர்கள் போஸ்ட் கீழேயுமே பலரும் கமெண்ட் பண்ணி சொல்றாங்க. ஆனா கிட்டத்தட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஒரு நாள் ஆக போகுது. இந்த வீடியோவை இன்னுமே டெலிட் பண்ணாம தான் வச்சுட்டு இருக்காங்க. ஆக நாம் ஒரு ரயில்வே துறை அமைச்சர், நாம் இப்படி தப்பான விஷயங்களை ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எந்த வித பொறுப்பும் இல்லாம இந்தியன் ரயில்வேஸ்ல எப்படி டெடிகேஷனா ஒர்க் பண்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி பெருமை பீத்திக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை இன்னுமே டெலிட் பண்ணாம வச்சிருக்காரு. இந்த கொடுமையான விஷயத்தை பார்த்துட்டு ஃபன்னா என்ன சொன்னாங்கன்னா, இப்படி இவரே கான்சியஸா இருக்கிற பர்சனுக்கே சிபிஆர் பண்ணார் இல்லையா, இதே மாதிரி தான் டிமானிட்டைசேஷனையும் கொண்டு வந்தாங்க. நல்லா இருக்கிற பேஷண்ட்டுக்கு ஆபரேஷன் பண்ண மாதிரி ஊழலை ஒழிக்க போற அப்படின்னு சொல்லி டிமானிட்டைசேஷனை கொண்டு வந்து பலருடைய தொழிலும் பொருளாதாரமும் இழக்கிற அளவுக்கு ஆயிருச்சு அப்படிலாம் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்க்கும்போது ரயில்வே துறையில தினம் தினம் ரயில் ஆக்சிடென்ட், தடம் புரள்ற விஷயங்கள், சிக்னல் கோளாறு, மனித உழைப்பு சுரண்டப்படுறது, ஊழியர்கள் பற்றாக்குறை அப்படின்னு செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. இப்படி ரயில்வே துறையே மூச்சு மூடிட்டு இருக்கும்போது அதை போய் காப்பாற்ற தெரியாத ரயில்வே மினிஸ்டரான ashwini vaishnaw அவர்கள் கான்சியஸா இருக்கிற நபருக்கு சிபிஆர் பண்றதை பெருமையா பகிர்ந்துக்கிறாரு. எனவே இவர் எந்த அளவுக்கு ரயில்வே துறை அமைச்சரா வேலை பார்க்கறாரு அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒன்னே சாட்சியா அமையுது.